கனடாவின் கல்கரியில் ஒரு புதிய மண்டல கொள்கை அங்கீகரிக்கப்பட்டதிலிருந்து மேம்பாட்டு அனுமதி மேன்முறையீடுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. குறித்த மண்டல மாற்றம் ஒரே சொத்தில் டுப்ளெக்ஸ் மற்றும் வரிசை வீடுகள் போன்ற பல்வேறு வகையான வீடுகளை அனுமதிக்கிறது. இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து அதிகமான மக்கள் மேம்பாட்டு அனுமதிகளை மேன்முறையீடு செய்து வருகின்றனர். இந்த மேன்முறையீடுகள் தாமதங்களை உருவாக்கி புதிய வீடுகளை விரைவாக கட்டுவதை கடினமாக்குகின்றன. மேன்முறையீடுகளின் அதிகரிப்பு குறித்து நகர கவுன்சிலர்கள் சோனியா ஷார்ப் மற்றும் கோர்ட்னி பென்னர் ஆகியோர் தகவல்களை கேட்டனர். இதன்படி மே 2024 முதல் 269 அனுமதிகள் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் மே 2025 33 மேன்முறையீடுகள் செய்யப்பட்டதாகவும் தரவு காட்டுகிறது. ஜூன் 2025 நிலவரப்படி ஒட்டுமொத்தமாக 85 மேன்முறையீடுகள் இருந்தன. பல மேன்முறையீடுகள் புதிய மண்டலத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட சில வகையான கட்டிடங்களுக்கானவை. எனினும் திட்டங்களை மெதுவாக்க மட்டுமே மேன்முறையீடுகள் பயன்படுத்தப்படுவதாக சில டெவலப்பர்கள் கருதுகின்றனர். இந்த தாமதங்களுக்கு நிறைய பணம் செலவாகும். அதாவது நாளொன்றுக்கு $500 வரை செலவாகும். மொத்தத்தில் ஒரு தாமதத்திற்கு $34,000 வரை செலவாகும். இந்த கூடுதல் செலவுகளை டெவலப்பர்கள் மட்டும் செலுத்துவதில்லை. அதற்கு பதிலாக வீடுகளை வாங்கும் அல்லது வாடகைக்கு எடுக்கும் நபர்களுக்கான விலைகளை அவை அதிகரிக்கின்றன. மேன்முறையீட்டு செயல்முறையை மேம்படுத்துவதன் மூலம் நகரம் இந்த சிக்கலை சரி செய்ய முயற்சிக்கிறது. மேன்முறையீடுகளை கையாளும் STAB எனப்படும் வாரியம் இதற்காக ஊழியர்களை சேர்த்துள்ளதோடு விசாரணைகளை விரைவாக நடத்துவதற்கு செயற்பட்டு வருகிறது. முறையான மேன்முறையீட்டை பெற்ற 30 நாட்களுக்குள் மேன்முறையீட்டு விசாரணைகளை தொடங்க அவர்கள் இலக்கு வைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த பிரச்சினை குறித்த முழு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதோடு விரைவில் அதனை வெளியிட நகரம் எதிர்பார்த்துள்ளது.